வணக்கங்க. துபாயில் 2 நாள் இருக்க போகிறேன், 24th 25th. So 2 நாளும் ஈவெண்ட் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ 24ஆம் தேதி 25ஆம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. 2 நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email ID and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து அந்த who my mood my சீஸில் key takeaways பேசிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு 2 நாள் பேசிட்டேன், நீங்கள் மூணாவது நாள் வந்து சேஞ்சை பற்றி பேசிகிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு நேற்று ரத்தன் டாட்டாவை பற்றி பேசினேன். ஸோ இன்றைக்கி வந்து இன்னொரு கதையை பார்ப்போம். நீங்கள் சேஞ்ச் பண்ணணும், சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா first you have to change your belief. உங்கள் நம்பிக்கையை நீங்கள் மாற்றணும். உங்கள் நம்பிக்கையை நீங்கள் மாற்றலைன்னா நீங்கள் என்ன சேஞ்ச் பண்ணுவீங்க? ஒரு சேஞ்சும் பண்ண மாட்டேங்க நீங்கள். So you have to change your belief. If you don't change your belief, you will not change what you do. இது நான் இன்றைக்கி ரீசண்ட்டு மேட்ச் எல்லாம் நான் சொன்னேன்னா உங்களுக்கு புரியாது. ஒரு பெரிய கிரிக்கெட்டரை பற்றி ஹிஸ்ட்ரியில் போய் பார்க்கலாம். நான் அந்த சுனில் கவாஸ்கரை பற்றி தான் பேச போகிறேன். சுனில் கவாஸ்கரை பற்றி பேசணும்போது ஒருத்தர் என்ன பண்ணார்னா, நான் பழசாக அவர் சொன்ன 2 மேட்சையும் டேப்பாக எடுத்து போட்டு என்கிட்ட காமிச்சார். That is, நான் சொன்னது கரெக்டுன்னு. இன்ஃபேக்ட் அவர் வந்து இந்த சீரீஸில் கடைசி டெஸ்ட்டில் 236 not out அடித்ததையும் எனக்கு காமிச்சிருந்தார். இப்போ திரும்பி நான் உனக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, அதே கவாஸ்கர்கிட்ட போவோம். கவாஸ்கருங்கிறவன் வந்து ஒரு பியூர் டெஸ்ட் பிளேயர். டெஸ்ட்டுக்கும் மற்ற ஃபார்ம்ஸ் ஆஃப் கிரிக்கெட்டுக்கும் என்ன பெரிய டிஃப்ரென்ஸ்னால், டெஸ்ட்டில் உங்களுக்கு எவ்வளோ வேணால் டைம் இருக்குது. டைமுங்கிற கன்ஸ்ட்ரெயின்ட்டே உங்களுக்கு கிடையாது. டைமுங்கிற கன்ஸ்ட்ரெயின்ட் இல்லாததுனால நீங்கள் நிறுத்தி நிதானமாக ஆடலாம். You can take your own time, you can play at your own pace. So அதனால் நீங்கள் வந்து ரன் ஸ்கோர் பண்ணுங்கிறது உங்களோட விருப்பத்திலே கிடையாது. நீ need not think of attacking and scoring runs. நீங்கள் ஒரு இடத்துல நின்னீங்கன்னா ரன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ the whole game பிளானே வந்து என்னென்னா, நம்ம எப்படி அந்த கேமில் நிற்க போகிறோம், எப்படி அந்த மேட்சை நிற்க போகிறோம் அப்படிங்கிறது தான். அதனால் கவாஸ்கர் வந்து ஒரு பெரிய அல்ட்ரா டிஃபென்சிவ் பேட்ஸ்மேன். அது மாதிரி அல்ட்ரா டிஃபென்சிவ் பேட்ஸ்மேன்லாம் நீங்கள் இன்றைக்கி பார்க்கவே முடியாது. ஒரு 2 நாள் 1.5 நாள் ஆடணுன்னா கவாஸ்கர் ஆட முடியும். இன்றைக்கி ஒரு டீமால் கூட 1.5 நாள் ஆட முடியும்னா ரொம்ப கஷ்டம். 2 நாள் ஒரு டீம் ஃபுல்லாக பேட்டிங் ஆடினா பெரிய விஷயம். எனக்கு தெரிஞ்சு கவாஸ்கர் 1.5 நாள் ஆடி பல மேட்ச் இந்தியாவுக்காக ட்ரா பண்ணியிருக்கான். ஸோ இது எதுக்காக நான் இப்போ இந்த சேஞ்சுக்கும் அதுக்கும் கொண்டு வரேன். 1975இல் ஃபஸ்ட்டு வேர்ல்டு கப் நடந்தது, 60 ஓவர் மேட்ச்சு. அந்த மேட்ச்சில் ஒரு மேட்ச்சில் 60 ஓவர் ஆடி 35 ரன் அடித்து நாட் அவுட்டாக இருந்தான். ஒரு ஓவருக்கு ஒரு ரன்னு, 2 பேரும் நோ லாஸு, பட் மேட்சே வேஸ்ட், ஏன்னா தோற்றுட்டோம் மேட்ச்சு. ஆனால் 60 ஓவர் பேட்டிங் ஆடினேன்னு அவன் சொல்லிக்கிட்டான். அதுதான் அவனோட மைண்ட் செட். அதை இன்றைக்கி பார்த்தா நம்ம சிரிப்போம். இன்றைக்கி இதே மாதிரி கவாஸ்கர் ஆடினோன்னா சிரிப்போம். So Gavaskar was not made for one day cricket அப்படிங்கிறது தான் நினப்பு. 79லேயும் இந்தியா சீரியஸாக வந்து ஒன் டேயே எடுத்துக்கல. அதுலேயும் கவாஸ்கர் டிஃபென்சிவாக தான் ஆடினான். 75 போச்சு, 79. இந்த 79 முடிஞ்சப்புறம் 83ல் நம்ம ஒரு வாட்டி வெஸ்ட் இண்டீஸில் வெஸ்ட் இண்டீஸை தோக்கடிச்சோம் ஒரு ஒன் டே மேட்ச்சில். ஏன்னா புது கேப்டன் வந்தான், அவனோட பிலீஃபே வேறு, ஒன் டே இம்பார்ட்டன்ட் நினச்சான். ஒரு ஒன் டே மேட்ச்சில் வெஸ்ட் இண்டீஸை தோக்கடிச்சிட்டோம். ஸோ இந்த வெஸ்ட் இண்டீஸில் தோக்கடிச்சோன்னா இந்தியாவுக்கே ஒரு பிலீஃப் வந்துடுச்சு, நம்மளால் வெஸ்ட் இண்டீஸை தோக்கடிக்க முடியும்னு. அதுக்கப்புறமா அங்கேருந்து வேர்ல்டு கப்புக்கு வந்தாங்க. இந்த வேர்ல்டு கப்புக்கு ஒரு தனி மாதிரியான டீமை எடுத்திருந்தாங்க. முக்காவாசி பேர் கவாஸ்கர் அண்ட் கிர்மனி தவிர வென்சாக்கர், சந்தீப் பாட்டில், இந்த 4 பேர் தான் நினைக்கிறேன் அந்த டீமில். 16 மெம்பர் டீமில் 4 இல்லை 5 பேட்ஸ், யஷ்பால் சர்மா, சந்தீப் பாட்டில், வென்சாக்கர், ஸ்ரீகாந்த், கவாஸ்கர், இந்த 5 பேர் தான் போலிங்கே போட மாட்டாங்க. அண்ட் ஸ்ரீ அஃப்கோர்ஸ் விக்கெட் கீப்பரால் பேடை கட்டிட்டு போலிங் போட முடியாது. ஸோ ஒரு 7-8 போலர் எடுத்துன்னு போனாங்க இந்தியா அந்த டீமில். அண்டு ஸ்பின்னில் ரொம்ப கிடையாது, எல்லாருமே வந்து மீடியம் பேஸ். வெறும் கீர்த்தி ஆசாத் தான் ஸ்பின் போடுவான். சாஸ்திரி ரொம்ப மேட்ச் ஆடலை, 1 2 ஆடினா அவன் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின் போடுவான். இந்த மேட்ச்சு இந்தியா இது மாதிரிலாம் ஆடினதே கிடையாது. எப்போதும் 3 மேட்ச் 3 ஸ்பின்னர் ஆடுவாங்க. அது மாதிரி ஆடி இந்தியா வேர்ல்டு கப் ஜெயிச்சிருச்சு. அந்த சீரீஸ்லேயும் கவாஸ்கர் பெருசாக ஒன்றும் பண்ணல, 2-3 கேட்ச் தான் பிடிச்சான். ஆனால் கவாஸ்கருக்கு அப்போ என்ன புரிஞ்சிடுச்சுன்னா, அப்போ அவனுக்கு 34 வயசு, இனிமேல் நம்ம மாற்றிக்கலைன்னா நம்ம கேமு கேரியரை இழுத்து மூட்டி பூட்டி சேரன் அகாடமியில் வர மாதிரி டப்பி சாத்தி அமைச்சிருவாங்கன்னு. ஸோ அங்கேருந்து அவனோட ஒன் டே கேரியரை முடித்தான், மாற்றிக்கிட்டான். அக்ரெசிவாக ஆட முடியாத கவாஸ்கர் அக்ரெசிவாக ஆடினா டெல்லி மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சிட்ருக்கீங்க. He became so good. In fact 1987 world கப்பில் நியூசிலாந்தை என்ற செஞ்சுரி அடிச்சிட்டோம். நாங்கள்லாம் 50 ஓவரில் கவாஸ்கர் செஞ்சுரி அடிப்பாங்கிற ஹோப்பே விட்டோம். கவாஸ்கர் செஞ்சுரி அடிச்சிட்டோம். இதுக்கு என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கே நீங்கள் வந்து மாற்றணும்னு நீங்கள் நினச்சாதான் உங்களை மாற்றிக்க முடியும். நீங்கள் மாற்றிக்க முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முடியவே முடியாது. மற்றவன் சொல்கிறதுக்காக நீங்கள் மாற்றினீங்கன்னா ரொம்ப நாள் மாற முடியாது. நீங்கள் மாறணும்னு நினைக்கிறது உங்கள் உள் மனசுலேருந்து வரணும். உங்கள் உள் மனசுலேருந்து நீங்கள் மாற்றிக்கணும்னு வரலைன்னா சத்தியமாக உங்களால் மாற்றிக்க முடியாது. உங்களை உங்களே ஏமாற்றிப்பீங்க. உங்களை உங்களே ஏமாற்றிக்கிட்டு நான் இதை மாற்ற ட்ரை பண்ணேனே, நான் ஏன் மாறலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக மாற மாட்டீங்க. உங்கள் லைஃப்பை நீங்களே தான் ஏமாற்றிப்பீங்க. இது மாதிரி ஏமாற்றிக்கவே ஏமாற்றிக்காதீங்க. பிஸ்னஸ்லேருந்தும் என்னால் எக்ஸாம்பிள் காட்ட முடியும். பட் இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ணணுன்னா பேங்க்கில் கடன் வாங்கணும், மேனுஃபேக்சர் பண்ணணும், மிடில் கிளாஸ் பிஸ்னஸ் பண்ண மாட்டாங்க, படித்த பசங்க சும்மா வேலைக்கு தான் போவாங்க அப்படின்னு நினச்சாங்க. இதெல்லாம் கம்ப்ளீட்டாக மாற்றினது நாராயண்மூர்த்தியும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும். நாராயணமூர்த்தியும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் பட்னி கம்ப்யூட்டர்ஸ்னு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த பட்னி கம்ப்யூட்டர்ஸில் அவங்கள சரியாக நடத்தலை. உடனே 7 பேர் விட்டுட்டு அதே இன்ஃபோசிஸுங்கிற கம்பெனிக்கு ஒன்று ஆரம்பித்தாங்க. இன்ஃபேக்ட் நாராயணமூர்த்தியோட ஒய்ஃபோட நகையை வச்சு தான் ஆரம்பித்தாங்க. ஃபுல் செல்ஃப் பிலீஃபோடு ஆரம்பித்தாங்க. அந்த செல்ஃப் பிலீஃபில் ஆரம்பித்தது அவங்கள எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. எங்கேயோ கொண்டு போய் வாழ்க்கையில் அவங்கள மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ரோல் மாடல் பார்த்து நான் பல பேர் ஸ்டார்ட் அப் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் அன்றைக்கி நாராயணமூர்த்தியும் அந்த 7 பேரும் மாறி இருக்கலன்னா இந்தியாவில் இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஸ்டார்ட் அப் கல்ச்சர் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருந்திருக்காது. ஒரு என்டையர் மிடில் கிளாஸுக்கே ஒரு பெரிய ட்ரீம் மாதிரி அவங்க செட் பண்ணி கொடுத்தாங்க. அது ஒரு பெரிய விஷயம். அதனால் நீங்கள் வந்து மாற்றணுங்கிறது உங்களுக்குள்ளேருந்து வரணும். உங்களுக்குள்ளேருந்து வரலைன்னா நீங்கள் மாறவே முடியாது. சரி சார், நான் மாற்றணும்னு நினச்சிட்டேன், ஈஸியஸ்ட் அண்ட் ஃபாஸ்டஸ்ட் வே மாற்றிக்கிறது எப்படி அப்படின்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் இத்தனை நாளாக முட்டாளாக இருந்ததை நீங்களே பார்த்து உங்களை பார்த்து சிரிச்சுக்கணும். இப்போ உங்கள் மிஸ்டேக்கை பார்த்து நீங்களே சிரிச்சுக்கலைன்னா இன்னொருத்தன் வந்து உங்களை பார்த்து சிரிக்க மாட்டான். அதனால் இந்த எம்பரர் அந்த நியூ க்ளோத்ஸ்னு ஒரு கதை இருக்குது, நீங்களே டவுன்லோட் பண்ணி பாருங்கள். உலகம் உங்களை பார்த்து சிரிக்கும். உலகம் உங்களை பார்த்து சிரிக்கிறச்ச உங்களுக்கு கோபம், வருத்தம், தாபம் எல்லாமே இருக்கும். அதனால் உங்களால் let go பண்ணி திரும்பி ஆரம்பிக்க முடியாது. அதே நீங்கள் பண்ண தப்பை பார்த்து நீங்களே சிரிச்சிட்டீங்கன்னு வைங்க, அப்பா நம்ம காமெடி பண்ணிட்டோம்பா அப்படின்னு நினச்சி நீங்களே மாற்றிக்கிட்டிங்கன்னா லைஃப் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அமிதாப் பச்சன் எல்லாத்தையும் லூஸ் பண்ணிட்டான், பெரிய லாஸு. அதுலேருந்து எப்படியாவது மீறி வரணும். வீடு சொத்து இத்து எல்லாம் மாட்டிடுச்சு. எந்த பெரிய ஸ்டாரும் அது வரைக்கும் டிவியில் வந்ததே கிடையாது. அவன் தைரியமாக கவுன் பனேகா கரோட்பத்தியில் வந்தான். கவுன் பனேகா கரோட்பதிங்கிறது ஒரு பெரிய சூப்பர் ஹிட் ஷோவாக மாறிச்சு. அந்த சூப்பர் ஹிட் ஷோவுக்கு அப்புறமா அவன் திரும்பி கம்பேக் பண்ணி மூவிஸ் அட்வர்டைஸ் பண்ணி குமிச்சு விட்டத்துக்கு மேலே சம்பாதிச்சு சொத்தெல்லாம் காப்பாற்றிக்கிட்டான். ஆனால் டிவிக்கு வரணும், நம்ம தப்பு பண்ணிட்டோம், அப்படி நம்ம இந்த பிஸ்னஸில் தப்பு பண்ணிட்டோம், மற்றவங்களை நம்பி தப்பு பண்ணிட்டோம், நம்ம திரும்பி முதலேருந்து ஆரம்பிக்கணும்னு அவன் நினச்சான் பாருங்க. அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப்புங்கிறது நீங்களே தான் நினைக்கணும், நீங்கள் தான் வரணும். அதை விட்டுட்டு மற்றவங்க சிரிக்கிற வரைக்கும் நீங்கள் காத்துட்டு இருந்தீங்களா நிச்சயமாக வாழ்க்கை உங்களை பின்னாடி விட்டு போயிடும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.